Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த WAGON-R பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஓட்டத்தில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, கரெக்டாக இது என்ன மாடல், எவ்வளோ கிலோமீட்டர், இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இந்த வேகனாரில் இருக்குது, இந்த வேகனாருக்கு இந்த வேகனோட ஓனர் என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, அப்புறம் லீசிங் எல்லாம் எவ்வளோ போடலாம்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோட இப்போ இதில் தெரியல, டிஸ்பிளே தெரியல, இந்த நம்பருக்கு உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்கள் எதுவும் விற்கணும் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் அது என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு உங்களோட வாகனத்தை சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உங்களோட வாகனங்களை என்னுடைய டிக்டாக் மற்றும் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு சேல் பண்ணலாம். அதோட உங்கள்கிட்ட பிஸ்னஸ், உங்கள்கிட்ட இருக்கிற வியாபாரத்தை அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷன் பண்ண முடிச்சா கூட நீங்கள் இந்த நம்பருக்கு என்னோட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். வாங்க இப்போ இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் WAGON-R safety. Okay, இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. டூ தௌசண்ட் செவன்டீன் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு two thousand eighteen first registration செய்யப்பட்டது. இதில் சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியராக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் அவரோட கால் பண்ணி கேட்கும்போது அவர் சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது எத்தனை கிலோமீட்டர்? இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வீடியோ பார்த்து கொண்டுருக்கிறீங்க. எத்தனை மாதம்? இப்போ அஞ்சாம் மாதம். எஸ், அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் தொடக்கத்தில் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வரையும் இந்த WAGON-R எத்தனை கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்கு. One lakh twenty five thousand five hundred kilometres இப்போ வரையும் இந்த WAGON-R ஓடி இருக்குது. அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புஷ் ஸ்டார்ட் மாடல், நீங்கள் புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாடலான் இந்த WAGON-R. அப்புறம் ஹெட் அப் டிஸ்பிளே இருக்குது. ஹெட் அப் டிஸ்பிளே உங்களுக்கு இதில் இருக்குது. எலோ வீல் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது தெரியுது, எலோ வீல் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா வசதி இதில் இருக்குது. அப்புறம் டிவிடி, அப்புறம் புதிய பேட்டரி போட்டிருக்கிறாங்க, நியூ பேட்டரி இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் உள்ளே எல்லாம் நான் சொல்லவே தேவையில்லை, எவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லை நீட்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே எல்லாம் டேஷ்போர்ட்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்ல க்ளீனாக இந்த WAGON-R நிற்கிது. நான் சொல்கிறத விட நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது தெரியுது, நல்ல க்ளீனாக வாகனம் நிற்கிது, எந்த விதமான குறையுமே இல்லை. அவங்க சொன்ன எல்லாமே இதில் சேஃப்டியாக நல்ல நீட்டாக இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு.
லாஸ்ட்டில் நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேகனாருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னா சொல்ல போகிறேன். This is not a fix price. என்னோடய வீடியோ எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். நான் நான் சொல்கிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. அவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, நீங்கள் உண்மையாக எடுக்க போகிறீங்க, ஜென்யூன் பையர்ஸ்னு சொன்னால் கட்டாயம் குறைச்சி தருவாங்க. அவங்க சொன்ன ப்ரைஸ் இந்த வேகனாருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால், இந்த சிபிசி நம்பர் இருக்கிற வேகனாருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம், fifty seven lakhs ninety thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இந்த வேகனாருக்கு ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது அவங்க சொன்ன ப்ரைஸை நான் அப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஓகே ப்ரோ ப்ரைஸ் வர குறைச்சி எடுக்கலாம்னு சொன்னீங்க தானே சொன் நினச்சிங்கன்னு சொன்னால் ஓனர் நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாகவே ஓனரை கண்டாக்ட் பண்ணி நீங்கள் கதைக்கலாம். இல்லை ப்ரோ நீங்கள் சொன்ன ப்ரைஸ் கூடன்னு நினச்சா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், ப்ரைஸ் கூடன்னு சொல்லி. ப்ரைஸ் ஓகேன்னு நினச்சவங்க கூட கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரைஸ் ஓகேன்னு சொல்லி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்த்தா என்னுடைய சேனல் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.